புங்குடுதீவுல எவ்வளவு காலமா இருக்கிறீங்க நீங்க?
நான் இங்கே பிறந்து வளர்ந்தேன்.
எத்தனையாம் ஆண்டு உங்களோட பிறந்த நீங்க?
51ஆம் ஆண்டு.
1951.
ஒன்றில் பிறந்தேன்.
ஓகே, அப்ப நீங்க பிறந்ததுல இருந்து இந்த கோயில் வந்து இப்படிதான்
ஒரு 10 வருஷத்துக்கு முதல் இது உண்டாயி. நாங்க சின்ன பிள்ளையா திரியக்கே இந்த புளியடிக்க நாதம்பிரான் உண்டான.
இதே அந்த நாகதம்பிரான் இந்த கோயிலுக்கு பேர் வந்தது?
நாகதம்பிரான் புளிக்கே இருந்து வந்த.
புளிக்குல இருந்து நாகம் வந்தது, ஓகே.
பாம்பா வந்த.
இப்பயும் இருக்கா அந்த பாம்பு?
ஓ.
போனா நாங்க பார்க்கலாமா?
போன எல்லா நேரம் புளியடிக்கே இருக்கிறேன்.
இப்பயும் அந்த மரத்துக்குள்ள பாம்பு
மரத்துக்குள்ளே இருக்கு.
ஹாய், வணக்கம். நான் என்னடா இப்ப புங்குடுதீவுலான் இருக்கேன். இப்ப என்னடா புங்குடுதீவுல உள்ள ஒரு கிராமத்து கோயிலுக்கு தான் போக போறோம். இந்த கோயிலோட பேர் வந்து நாகதம்பிரான் ஆலயம். இந்த கோயில்ல என்னன்னா நாகமெல்லாம் வந்து வழிபடுது, நாகமெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நான் என்னடா அந்த கோயிலுக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். இந்த ரோட் எதுண்டா புங்குடுதீவிலிருந்து நயினாதீவுக்கு போகிற அந்த வழி தான் இது. இந்த ரோட்டை பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் அகலிச்சு காப்பட் போட்டுருக்குறாங்க. நாங்கள் அப்படியே இந்த ரோட்டால் போகும்போது இதில் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் சங்கம் ஒன்று ஒரு போட் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தால் பார்த்தீங்கன்னா ஒரு ரோட் ஒன்று திரும்புது. அதெல்லாம் திரும்பி அந்த கோயிலுக்கு போக போகிறோம். 2 கிழமைக்கு முதல் பெஞ்ச அந்த கடும் மழையால் வந்த வெள்ளம் வந்து இப்பயும் அப்படியே தான் இருக்குது பாருங்க. வெள்ளத்தை கடந்து இந்த மண் ரோட்டுக்கு வந்தாச்சு. இதுல இருந்து அங்கே பாருங்க அந்த பஸ் போகுது, அதுதான் வந்து புங்குடுதீவிலிருந்து நயினாதீவுக்கு போகிற ரோட். அங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த கண்ணகி அம்மன் கோயில் என்ட்ரன்ஸ், அதை பாருங்க. இப்போ இந்த மண் ரோட்டால நாங்கள் இப்போ போக போகிறோம். இதுல இருந்து அந்த கோயிலை உங்களுக்கு காட்டுறாங்க. அதில் தெரியுது பாருங்க, அதான் அந்த கோயில். இப்போ நான் உங்களுக்கு கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம், வாங்க போவோம். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வரையான ஒரு மண் பாதைகளெல்லாம் வந்து இப்போ நாங்கள் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கேட் இருக்குது, இதுக்குள்ளெல்லாம் போக போகிறோம் உள்ளுக்குள்ள. இந்த ஆலயத்தின் பேர் வந்து வல்லன் திருப்பெருந்துறை நாகதம்பிரான் ஆலயம். இந்த ஆலயத்தை பற்றின தகவல்களை இந்த ஆலயத்துக்கு அருகில் வந்து நீண்ட காலமாக வாழ்ந்த ஒரு வயசு போன அம்மாட்ட கதைச்சு அதை பற்றி தெரிஞ்சு கொள்வோம் வாங்க.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
யோகம்மா.
ஓகே, நீங்க இந்த புங்குடுதீவுல எவ்வளவு காலமா இருக்கிறீங்க நீங்க?
நான் இங்கே பிறந்து வளர்ந்தேன்.
எத்தனையாம் ஆண்டு உங்களோட பிறந்த நீங்க?
51ஆம் ஆண்டு.
1951.
ஒன்றில் பிறந்தேன்.
ஓகே, அப்ப நீங்க பிறந்ததுல இருந்து இந்த கோயில் வந்து இப்படிதான்
ஒரு 10 வருஷத்துக்கு முதல் இது உண்டாயி. நாங்க சின்ன பிள்ளையா திரியக்கே இந்த புளியடிக்க நாதம்பிரான் உண்டான.
அப்ப இந்த முதல் வந்து இந்த இப்படி கட்டிடங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா?
இல்ல இல்லை இல்லை.
தனியா அந்த புளிய மரமும் மற்றது அதுக்கு
ஓ. இது ஒரு சின்ன கோயிலா இருந்தது. புறா புறா இப்ப இது கட்டுனது.
ஓகே. இதே அந்த நாகதம்பிரான் இந்த கோயிலுக்கு பேர் வந்தது?
நாகதம்பிரான் புளிக்கே இருந்து வந்த.
புளிக்குல இருந்து நாகம் வந்தது.
பாம்பா வந்த.
ஓகே. இப்பயும் இருக்கா அந்த பாம்பு?
ஓ.
போனா நாங்க பார்க்கலாமா?
போன எல்லா நேரம் புளியடிக்கே இருக்கிறேன்.
இப்பயும் அந்த மரத்துக்குள்ள பாம்பு இருக்கு.
மரத்துக்குள்ளே இருக்கு.
ஓகே. இது புங்குடுதீவுண்ட எந்த இடம்? எத்தனையாம் வட்டாரம்?
இது 8.
எட்டாம்.
எட்டாம் வட்டாரம்.
Okay, okay. அப்ப இந்த இதுல பாத்தீங்கன்னா இப்பயும் வந்து அந்த வெள்ளங்கள் எல்லாம் இருக்குது.
மழை பெய்கிற காலத்துல இருக்கிறது, மற்றும் போல தண்ணி இல்லை.
இங்க இந்த கோயிலை சுத்தி இருக்கிற வீடுகள்ல எல்லாம் தண்ணி வந்து இஞ்சியா இருந்த வேலைன்னு சொல்லிச்சுன்னு.
ஓ, இங்கால இந்த இதுக்கே இருந்தது, அங்கால இருந்தது.
அவன் வீட்டுக்காரர் வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வந்து இந்த கோயில்லாம் இருந்த வேலை.
ஓ ஓ.
Okay, okay.
நாதம்பிரான் தான் இருந்தது.
ஓகே. புங்குடுதீவுல வந்து இப்ப அந்த யுத்த காலத்துல வந்து இடம்பெயர்ந்து நிறைய பேர் வந்து புங்குடுதீவை விட்டு யாழ்ப்பாணத்துக்கும் வேற வெளிநாடுகளுக்கும் சென்றாங்க. அந்த டைம்ல இந்த கோயிலின் மெயின்டெனன்ஸ், அதாவது இந்த கோயிலின் பராமரிப்பு எப்படி இருந்தது?
பராமரிப்பு இப்படி புல்லுகள் அதுகள் முளைச்சிருந்தத அதுக்கு விளக்கு வச்சுக்கொண்டே இருந்தது நாதம்பிரானுக்கு.
இங்க ஆக்கள் வந்து
ஆக்கள் விளக்கு வச்சு இதுக்கண்டு ஒரு ஆள் இருந்தது விளக்கு வைக்க.
அவர் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து
ஒவ்வொரு காலம் நேரம் விளக்கு வைக்கிறார்.
Okay, okay. இந்த புளிய மரத்தடி அதுக்குள்ள பாம்பு எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க, அதை கிட்ட போய் பார்க்கலாமா நாங்க இப்ப?
போய் பாருங்க, எல்லா நேரம் சந்திக்காது.
ஓகே. அம்மா, இதுல பாத்தீங்கன்னா ஒரு குளம் இருக்கு, ஒரு குளம் ஒரு இதுல பாத்தீங்கன்னா ஒரு கேணி இருக்கு, மற்ற ஒரு கிணறு இருக்கு. இது வந்து எப்ப கட்டினது இந்த இது?
இது நாங்க சின்ன பிள்ளையிலேயே கட்டினோம்.
சின்ன பிள்ளையிலேயே கட்டினது. Okay, okay. இது வந்து இந்த குளத்துல இருக்கிற தண்ணி குடி தண்ணியா?
இல்ல.
குடிக்கலாம் இந்த தண்ணி? இந்த இதுல ஒரு கிணறு இருக்கு பாருங்க. இந்த தண்ணி வந்து குடிக்கலாதான் இந்த தண்ணி?
குடி தண்ணி இல்லை. முன்ன குளிக்கிறவ இப்ப அந்த கோயிலில் கட்டி திருவிழா செய்த பிறகு குளிக்கிற கொள்ற இல்லை.
ஓகே. அப்ப உங்களுக்கு குடி தண்ணி வேணுமெண்டா என்ன எங்க இருந்து எடுக்கிறீங்க நீங்க?
காசுக்கு வாரதை அடிக்கிறோம் நாங்க.
Okay, okay.
நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே போவோம் வாங்க. எங்களோட முன்னோர்கள் வந்து நாகங்களை வழிபட்டார்கள் என்று நாங்கள் வரலாற்றில் படிச்சிருக்கிறோம். இங்கேயும் வந்து அந்த ஒரு புளிய மரம் இருக்குது, அங்கே அந்த நாகங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னுக்கு வந்து நாக வடிவிலான ஒரு கடவுள் சிலை இருக்குது. இவற்றைத்தான் வந்து இங்கே இருந்த அந்த மக்கள் காலங்காலமாக வழிபட்டார்கள் என்று சொல்கிறாங்க. வாங்க அதை போய் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே கட்டிட வேலைகள் நடக்குது. இந்த கோயிலை கொஞ்சம் பெருசாக்கி கட்டி கொண்டிருக்கிறாங்க.
ஆமா, இதான் வந்து
ஓ, இந்த மரத்துக்கான் இருந்து.
ஓகே, இதான் வந்து ஆரம்பத்துல இருந்த அந்த அதாவது நாகதம்பிரான் சிலை. ஓகே. இதுல எங்க அந்த பாம்பு எவிடத்தடியில இருக்குது?
அது பொத்துகள் தெரியாது இப்ப.
இதுகளுக்கெல்லாம் இருக்குமா?
ஆ, ஆ.
இதுகளுக்கெல்லாம் வந்து பாம்பு இருக்காம். அது வந்து என்னடா எப்பயுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்காதா? எப்பயாவது இருந்துட்டு தானே வந்து வெளியில வருமா?
சில பேர்ட்ட கண்ணிலே எத்துப்பட்டது.
ஓகே.
இந்த விளக்கு வைக்க வர.
இதுலயா அந்த விளக்கு வைக்கிறது? இந்த இதுல
விளக்கு அது முன்ன அங்க வைக்கிறது, இப்ப இங்க வைக்கிறது.
இதெல்லாம் விளக்கு வைக்கிறது.
இந்த கோயில் வந்து பல வருடங்களுக்கு முன்பு இந்த போட்டோவில் இருக்கிற மாதிரி தான் இருந்தது.
இந்த கோயில்ல திருவிழா எப்ப நடக்கிறது? எந்த மாதம்?
ஆனி மாசம்.
ஆனி மாதம் நடக்கிறது. எத்தனை
போன வருஷம் நடந்தது, 10 நாள்.
10 நாள் திருவிழா. கட்டு தேர்.
ஓ, கட்டு தேர்.
ஓகே.
இப்ப இப்பானே திருத்தினா கட்டினா.
Okay, okay. எங்களோட இவ்வளவு தகவல்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
நாங்கள் இந்த கோயிலை பற்றி வீடியோ எடுக்க போகிறோம்னு கேட்ட பொழுது எந்தவித தயக்கமும் இல்லாமல் எங்களுக்கு அனுமதி தந்தாங்க. பட் அது இந்த வீடியோலாம் எடுத்து முடிஞ்ச பிறகு எங்களுக்கு கோயில் பிரசாதமாக பொங்கல், அவல், மோதகம் எல்லாம் தந்தாங்க. இந்த கோயில் சார்ந்த இந்த கோயிலுக்கு பொறுப்பான எல்லாருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.